ரெடியாம்மா?
ரெடி.
நான் இன்னைக்கு ஸ்பெஷல் இன்னைக்கு
இன்னைக்கு சிக்கன் குழம்பு, சிக்கன் லெக் பீஸ்லாம் போட்டு செம்மையா சூப்பரா எடுத்து செஞ்சு வச்சிருக்கோம்.
White rice,
White rice white rice, chicken leg, chicken piece, chicken குழம்பு.
இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு இருக்குது, செம்மையாக இருக்குது.
சிக்கன் குழம்பு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா லெமன் ரசம்,
ப்ளஸ்ஸு லெமன் ரசம், லெமன் போட்டு வச்சுருக்காங்க.
தயிர்
ப்ளஸ் தயிர், இதை வச்சு தான் இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு challenge ஒன்று பண்ண போகிறோம்.
ஸ்பெஷலான தயிர்.
இன்றைக்கி சேலஞ்சுக்கு போகலாமா?
ஆமாம், போலாம்.
யார் யார் டீமாக இருக்காங்க இன்றைக்கி?
நானும் கனி டீமு, நீங்களும் அப்பாவும் டீம்.
நானும் அப்பாவும் டீம்.
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
ரெடியாம்மா?
ரெடி.
சேலஞ்சுக்கு போகலாமா?
போலாம்.
Okay, three two one start.
two one start. ஆ, சாப்பாடு சுடுது.
எவன் நேரத்தில் சாப்பிடுன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அந்த டைம் வந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த டைம்குள்ள நாம சாப்பிடணும். தயார்படுத்திக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணி தயார்படுத்திக்கோங்க.
ஆ, சாப்பிட்றதுக்குள்ளாடியே வாயில ஊறுது.
சூடா இருக்கா?
சுடுது.
அப்பா நல்ல வேலை, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றேன்னு போனீங்கன்னு ஓடுனீங்க.
ஐயோ, இன்னும் ஒரு வாய் கூட போடலையே.
நல்ல வேலை, எஸ்கேப் ஆகிட்டு நாம.
அதிகமாக சுடுது.
நாங்க எஸ்கேப் ஆயிட்டோம். நீங்க தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றீங்கன்ட்டு.
உப்பு கம்மியாக இருக்கு. வாவ், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு.
லெக் பீஸ்
நல்லா சூடாக இருக்கு.
சுட்டுருச்சு எனக்கு.
வாவ், அருமையாக இருக்கு.
நல்லா இருக்கா?
சூடா
ஆ,
உப்பு எப்படி இருக்கு?
உப்பு தான் இங்க இருக்கு.
கரெக்டாக இருக்கு.
ட்ரையாக இருக்கா?
சூடு தாங்க முடியல.
சிக்கன் குழம்பு சுட சுட சாப்பாடு செம்ம சூப்பராக இருக்கு.
இன்னைக்கு யார் வின் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தோக்கிற டீம் ஃபைவ் ஹண்ட்ரட் அமௌண்ட் கொடுத்துடணும்.
ம்
ஓகே,
ம்
ஓகே, ஃபைவ் ஹண்ட்ரட்.
டீலா?
இது
டீல் ஓகேவா? ஆ
ம் அப்புறம் வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி வாங்கக்கூடாது. ஓகே?
ஆமாம், அதையும் சொல்லிடுறோம். கொடுத்தா கொடுத்த மாதிரி இருக்கணும். என்ன ரொம்ப அமைதியாக சாப்பிட்றாங்க கனிக்குட்டி.
ஆ ஆமாப்பா. தயிர் என்னடா இவ தயிர் அடிக்கிறேன்னு பார்த்தேன்.
டேய், காலையில தயிர்
காலையில தான் தயிர்.
எப்படி இருக்குன்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
சூடா நல்லா தானே இருக்குது.
சூப்பரா இருக்கு, சூடா இருக்கு.
அதுல எனக்கு தயிர் ஊத்துனா அவ்வளோ சீக்கிரம் கறி குழம்பு சாப்பிடாம.
ஆ சுட்டுருச்சு.
ஐயோ,
குழம்பு தான்
சுடுது.
இதுதான் நான் சொன்னேன் பாத்தியா, அதை எஸ்கேப் ஆயிடுமா? நல்ல வேலை.
இந்த டைம் உஷாரா தான் இருக்கிறாங்க.
அப்பாடா.
நாம தான் ஏமாந்துருக்கோம்.
நீ நாங்கள் கேட்டோமா, நீங்களா தான் கேட்டுக்கிட்டீங்க நாங்கள் முதல்ல சாப்பிட்றோம் அப்படின்ட்டு.
ஆ.
சரி குழந்தைங்க ஆசைப்படுறீங்கன்ட்டு நாங்கள் விட்டு கொடுத்துட்டோம்.
விட்டு கொடுத்தவங்கள போய் திட்டலாமா நீங்க?
ஆ, தயிருக்கு பிறந்தவள தயிர். ஐயோ,
ஒரு பக்கம் சூடா போகுது, ஒரு பக்கம் கூலா போகுது.
ஏன் தான் அந்த தண்ணி குடிக்கும் போது மட்டும் சவுண்ட் வருதுன்னு தெரியல. ஆனால் கொஞ்சம் சுடுது அதிகமாக.
டட்டன்.
என்னடா சீக்கிரம் சாப்பிட்றோம் இருக்குது,
செம்ம சூப்பரா இருக்குது.
செம்ம சூப்பராக இருக்குது, சூடாகவும் இருக்குது, சூடாகவும் இருக்குது.
சூடாக இருக்கும் இருக்கு.
கவலைப்படாதீங்கப்பா, நம்ம சீக்கிரமா சாப்பிட்டு முடிச்சிடலாம்.
ஐயோ,
லெக்கு சுடுதுமா, சுடுது.
நம்ம அப்பெல்லாம் ரெண்டு பேர்
இது ப்ரைஸ் மணி வந்து ஐநூறு போதுமா, ஆயிரம் ரூபாய் வேணுமா?
ஆ ஐநூறுரூவாயே போதும்.
ஆயிரம் ரூபா.
உங்க மேல நம்பிக்கை இல்லையா? இப்போ
பேசாத, சாப்பிடு.
அக்கா எக்ஸசைஸ் பண்ணி என்ன உடம்புல குறைய டக்கு டக்குன்னு பசி எடுக்கிற மாதிரி என்ன பண்ற? என்னடா ஆடிட்டு இப்படி ஆடுற?
காலையிலேருந்து பசிப்பா.
காலையிலேருந்து பசியா?
ஆமா.
என்ன சொல்றீங்க? என்னடா வாயிலிருந்து புகை வருதெல்லாம், வாய் காதிலிருந்து புகை வர மாட்டேங்கிறதெல்லாம்
நீங்க சாப்பாடை பார்த்தா எனக்கு இன்னும் பசிக்குது.
தயிர் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குது, அதனால சூடுக்கும் தயிருக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கு.
என்னம்மா
சூடா,
என்ன நடக்குதுங்க? என்ன லெக் அப்படியே வச்சிருக்கீங்களே?
ஒரு
அது சூடா இருக்குது.
அப்ப நமக்கு லெக் எடுத்து வெளியே வச்சிருந்தாங்க. ஆடி இருப்போம். ஓடு ஓடு ஓடு.
அப்படி கொண்டு போய் வெளியே வச்சுருவாங்க, நாய் சாப்பிட்டு போயிடும்.
ஆ.
சுடுதானே?
ஊ.
லெமன் ரசம் ஊற்றிக்கலாம்.
நீ ரசம் ஊற்றவே இல்லை.
ஊற்றிருக்கேன், அதுக்கு மேலே ஊற்றுனா இலைய விட்டு வெளியே போயிடும்.
இப்போ நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. அப்போ ஒன்றும் தப்பு இல்லை. அப்படியே நம்ம அஞ்சு நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடுவோம். எப்படியும் அஞ்சு நிமிஷம் தாண்டிட மாட்டிருக்குங்க எனக்கு.
ஆ.
கொஞ்சம் உப்பு பத்தல.
ஐயோ ஐயோ, சுடுதீங்கெல்லாம்.
எப்பா.
எங்கம்மா
அப்பாடா.
டயர்ட் ஆகிட்டாங்க. டேய், ரெண்டு பேரும் டயர்ட் ஆகிட்டாங்க.
டயெல்லாம் அவ்வளோ சூடாக இருக்கு.
பார்த்தீங்களா, டயர்ட் ஆகலையே, சூடாக இருக்குதான்.
நான் டயர்ட்.
சாப்பாடு சுட சுட இருந்தது, சிக்கன் கிரேவியும் சுட சுட இருந்தது, கறி பீஸும் சூடாக இருந்தது.
குழம்பு
எந்திரிச்சா வேவலையா?
வெந்துருச்சு.
எந்திரிச்சா? தயிர் வச்சுக்கா கனின்னா
அப்போ தயிர் தான் சாப்பிடலாம். ம் சரி,
சளி வேற வருதா? சிந்தி போட்டு தூர் வாருங்கடா.
ஆமா.
இந்த பக்கம் அது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற டிபார்ட்மெண்ட். இலையை மட்டும் வேற மாத்திட்டாங்கன்னு
ஆ. நீங்க சாப்பிட்றத பார்த்தா ஆர்வம் சாப்பிட முடியாது.
சாப்பிட விடாதராமோ.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ
சுடுதடி சுடுதடி சுடுதடி.
ஊத்து குழம்ப என்னமா கொஞ்சம். ஓ, லெக் பீஸு குழம்பா?
சா எல்லாரும் சாப்பாடு குழம்புலாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றத பார்த்துட்டு இவங்க மட்டும்தான் லெக் பீஸ் அண்ட் குழம்பு சாப்பிட்றாங்க.
சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க. ஐயோ,
ஐயோ, சூடு குறையவே மாட்டேங்குது.
இன்னும் சூடு இருக்கா?
குழம்பு சூடாகுது.
அப்பாடா, எஸ்கேப் ஆயிட்டேன்.
சட்டி பானையில் ஊற்றி வச்சிருக்கீங்கல்ல. ஐயோ
இதெல்லாம் வேலை.
என்னம்மா புலம்புறீங்க?
அது ஒரு இழுத்துட்டு வச்சுட்டு
அத்தினூண்டு சாப்பாடுக்கு அவ்வளோ நேரம் பண்ணுறீங்க?
ஐயோ, அவ்வளோ தூரம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.
பரவாயில்லப்பா, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
என்ன சொல்றீங்க அப்படிங்கிறீங்களா?
ஆமாம்,
முட்றா முட்றா முட்றா.
எங்க சுபிக்குட்டி இருக்கும்போது don't worry, நல்லா வெளுத்து கட்டிடுவா இன்னைக்கு.
don't worry, be happy.
ஆ, இவ்வளோ போல்டா கான்ஃபிடண்டா சொல்றாளே பாப்பா.
Done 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 done.
போதும்டா
ஐயோ ஐயோ,
ஏன்
போதும்டா. அதை எடுத்துட்டு ரெண்டு வாய் சோறா போடுறடி.
பார்த்து ஒவ்வொரு பேருக்கு வலி போகுது. ஒவ்வொரு பக்கம் எடுத்து போட்டுட்டு இருக்கீங்க நீங்கள்.
லப்பக்கா கொட்டா
சூடா
என்னம்மா உக்காந்துட்டு?
மொத மொத ஓடுவீங்க.
தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோம்.
அந்த பையன் உங்களுக்கு, இந்த பையன் எனக்கு. அவங்க எடுத்து வாய் வாய்க்குள்ள போடுங்க.
வாய்க்குள்ள தான் போடுறேன்.
One two three.
சரி, ம்
ம் இருக்குங்களா?
ஆஹா, வாயில இருக்கிறது.
இலைய வலிச்சு போடுங்க.
ம். சாப்பிடுவோம்.
ஓகே கனி, வாய்க்குள்ள அடக்கிட்டு பண்றா. சீக்கிரமா சீக்கிரம் சாப்பிடுமா, டைம் போதுமா, முழுங்கிருமா. Stop stop.
Okay, very good.
சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
எட்டு நாற்பத்தி ஏழு.
இன்னும் எட்டு நாற்பத்தி ஏழா?
ஆமாம், அவ்வளோ நிமிஷம் சாப்பிட்ருக்கீங்க. இன்னைக்கு அதிகமாக இது போதும்னு நினைக்கிறேன் நமக்கு.
சூடா சூடா இருக்குது. நாங்க யோசிக்காம வந்து உக்காந்துட்டோம். அதுல லெக்கு சூடு, சிக்கன் குழம்பு சூடு, சாப்பாடு சூடு, ரசம் எல்லாமே சூடா இருந்தது. பாப்பா மட்டும் தான் தயிர் ஊற்றி சாப்பிட்டுட்டா. பட் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, வேற லெவல். ஓகே, நெக்ஸ்ட் டீம் நம்ம டைமுக்குள்ளே சாப்பிட்றாங்களா இல்லை இன்னும் அதிகமாக எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பாருங்க. Okay, bye.
A few moments later.
நீங்கள் வந்து எவ்வளோ சாப்பிட்ருக்கீங்க? எட்டு நாற்பத்தி ஏழா?
எட்டு நாற்பத்தி ஏழு.
அதுக்குள்ள நம்ம சாப்பிட்டா வின்னு.
ஆமாம், பார்த்துடலாம்.
பார்த்துக்கலாமா?
பாத்துக்கலாம்.
கமெண்ட்ரா. ஆ
Okay,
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 three two one.
three two one start.
Start. அட ஆமாம், இன்னும் இன்னும் சுடு பார்த்தியா?
இதுவே சூடா இருக்குது சாமி.
குக்கரில் அம்மா சாப்பாடு சுட்டு வச்சிருச்சு. அப்போ என்ன பண்ணணும்னா ஃப்ரிட்ஜில் நம்ம தயிரை போட்டுடணும்.
தயிர் வாங்கிறோம்.
தயிரை போட்டோம்னா அந்த சூடு வந்து குறையும். எப்படி ஐடியா? ஒரு ரூபா எடுத்து போகிறதா கிடையாது. என்ன நாம
நானும் இதுதான் பண்ணேன்.
தயிர் உப்பு போட்டிருக்கீங்களா?
நானும்
தயிரில் உப்பு போட்டிருக்கு, இலையில உப்பு இருக்கு.
அங்க இலையில உப்பு இருக்குப்பா. இலையில இருந்து உப்பு போடுவாங்க.
ம்
எடுத்துட்டு வா.
ம்.
Super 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 super.
ம்.
என்னடா ஒட்டுல உக்காந்துட்டு இருக்கிற?
சாப்பிட்டுக்கலாம்.
இடிச்சிக்காதீங்க.
ஆ எப்படியே பார்த்துக்கிறோம் விடுங்க. நம்மள கிராஸாக உட்காந்துடலாம், அப்போ தான் திங்க முடியும்.
ஆ.
வா, சூப்பராக இருக்கு.
அதே தானே நாங்களும் சொன்னோம்.
ம், செம்ம டேஸ்ட்.
குட்டியம்மா, வின் பண்ணால் ஐநூறுரூவாயா?
ம். ஆமாம்ல.
ம்
ஆமா ஆமா, இல்ல இல்ல ஆமா.
ம் சாப்பிட்டு வின் பண்ணுறோம். ஓகே,
வின் பண்ணுறோம், வின் பண்ணுறோம்.
இப்படி சாப்பிடணும். என்ன நீ எடுத்து போடுற? இப்படி தான் சொல்லணும்.
வாயே வண்ணம் தாலி இல்லை எனக்கு.
கம்யூனிட்டி பேர் சொல்ல சத்யா, நீ வேற.
ம். ம்.
ம் ம் கமான்டா. எப்படி இருக்கு?
சூப்பர், செம்ம டேஸ்ட்.
ஆமாடா, இதெல்லாம் ஆரோக்கியம் இப்படியே ஆரோக்கியம்.
அட,
உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது.
உப்பு அங்கே இருக்கு, போடலாம்.
உப்புதான் இலையில இருக்கே.
இருக்கு, இருந்தாலும் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு.
ம்.
Come on come on come on.
எவ்வளோ வேணுமோ சாப்பாடு போட்டுக்கோ.
Leg சூடா இருக்கும் போல சுபிக்கு.
ம்
போடு போடு, எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோ. ஆமா,
அடுத்து தயிரை கொட்டு. தயிர் ஒன்று தாங்க உனக்கு.
ஊத்தி அடிக்கிறாரு.
ம், நான் குழம்பு சாப்பிட்றேன்.
என்ன வாயில் என்னடி வாய் ஃபுல்லாக சாப்பாடுப்பா. ஏ பாப்பா, என்ன இவ்வளோ சீக்கிரம் பிடிச்சிருவாங்க போல.
ஏன்டா இதெல்லாம் ஒரு சாப்பாடா? காலைல அசால்ட்டாக நாங்கள் சாப்பிடுவோம்.
ம், ஐயோ
எனக்கு கொஞ்சம் தானே சாப்பாடு.
உங்களுக்கு
ஊற்று ஊற்று ஊற்று.
அந்த பக்கம் தள்ளி விட்றாத.
ம் இந்த ரசம் ஒன்று இருந்துச்சு, என்ன பண்ணலாம்? குடிச்சிக்கலாம்.
ம்
குடிச்சுக்கலாமா?
குடிக்கிறாங்க.
இதுதான் எங்களுக்கு வாட்டர்.
வாட்டரா?
வா, செமையாக இருக்கு.
ம்
என்ன வாயில வா வண்டி ஓட்டுறாரு. சுடுதா? சுடுது. அந்த தயிர் ஊற்றி குழப்பிட்டாங்க, சூட்டை ஆத்திட்டாங்கடா. எப்பா அந்த கறி தயிர் ஊற்றிட்டால.
யோசிக்கணும்.
எனக்கு தயிர் பிடிக்காது. கறி குழம்புல சாப்பிட்ற விட்டு தயிர்
அதாவது தயிர் ஃப்ரிட்ஜில் இருந்ததா, கூலிங்காக இருந்ததா, இது சூடாக இருந்தது, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா
எடுத்து கடிமா.
அதுதாம்மா சூடாது.
ஓ சூடா இருக்கு.
வேற லெவல். சிக்கன் கிரேவியும் தயிரும் சூப்பர், வேற லெவலில் இருக்கு.
எவ்வளோ ஒரு வாசனையா இருக்கு குழம்புல.
ம்
ம்
அரைச்சி அரைச்சி ஊற்றி வச்சு.
ம் செம்ம சூப்பர்.
வேறு லெவல் லெவல்
லெவில்.
லெவில் லெவில்ல அது என்ன லெவில்?
அதாவது லெவல்.
சிக்கன் லெக் வந்து பூ மாதிரி இருந்திருக்கு.
ஒரு முளை சிக்கன் லெக்கு கொடுங்க.
சாப்பிடு சாப்பிடு, நான் சாப்பிடுறேன்.
ஐயோ, நீங்க சாப்பிட்றத பார்த்தா எனக்கு எப்படி இருக்கு? திரும்பி எனக்கு
திரும்பவுமா பிச்சிருவேன்.
சாப்பிட கொஞ்சம் வைங்க.
ஒரே அளவு தான் பாப்பா. இப்போ டபுள் ஸ்ட்ராங். மெதுவாக சாப்பிடுங்களேன். எதுக்கு இவ்வளோ வேக வேகமாக சாப்பிட்றீங்க?
ம்
சாப்பாடு பொறுமையாக தான் சாப்பிடணும்.
ஐநூறுரூவா கிடைக்குமா?
ஐநூறு
நமக்கு கிடைச்சிருச்சு தங்கம். கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்
ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா சொன்னாங்க. நீ கெஞ்சேதான் ஐ
ஐநூறுரூவா தான்.
என்னப்பா
ஐநூறுரூவா இருந்தால் போதுனியா?
நான் எப்படி முந்தாய் வைக்கிறே போதும்னே.
ம்
ஆமாண்டா.
ஓகே, மெதுவாக சாப்பிடுங்க. என்ன அங்கே சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, லெக்கையே போட்டு வெளுத்து வெளுத்து வெளுக்கிறாங்க.
அது சூடான லெக்கு.
பாரு, அங்கே பாரு, லாலிபப் முட்டாய் மாதிரி உள்ளே விட்டு சப்பரா இருக்கு.
சாப்பிட்றாதீங்க சாப்பிட்றாதீங்க சாப்பிட்றாதீங்க.
சாப்பிட்டீங்களா?
ம்
ம் ஸ்டாப் பண்ண, அது ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
டைம் எவ்வளோ?
அஞ்சு நாற்பத்தி எட்டு.
அஞ்சு நாற்பத்தெட்டுல சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ஐயோ,
கமான்ரா. ஏய் வின்னர். நாங்கள் வந்து அவங்க வந்து எட்டு நிமிஷம் நாற்பத்தி ஏழு செகண்டில் சாப்பிட்டாங்க. நாங்கள் அஞ்சு நாற்பத்தேழுல முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் நாங்கள் முடிச்சாச்சு. ஸோ இன்னைக்கான வின்னர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் தான்.
ம் நாங்க தான். ஐயோ, படுத்து வரோம் வரோம்.
ஸோ சீக்கிரம் கமான், ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் வாங்கிட்டு இன்றைக்கி அப்படியே பொழுது என்ஜாய் பண்ணுவோம்.
ம் சுற்றுலா சுற்றுலா போறீங்களா?
ம் என்ன நடந்துச்சு இன்னைக்கு?
எஸ்.
நாங்கள்
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டீம் பார்த்தீங்கன்னா எட்டு நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் சாப்பிட்டு முடித்தோம் நாங்கள். செகண்ட் டீம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாற்பத்தாறுலேயே சாப்பிட்டு சீக்கிரமாக முடிச்சிட்டாங்க. அவங்க எப்பவுமே வந்து சாப்பாட்டில் நாங்கள் வீராங்கனை அப்படின்னு வந்து காட்டிடுறாங்க.
எங்கள் சிங்கம் இருக்கிற வரையும் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. பார்த்தியா, சிங்கம் மாதிரி சாப்பிட்டு இவ்வளோ தெம்பா இருக்குது பார்த்தியா, ஒரு லெக்கு முழுங்கிட்டு.
அவங்க சிங்க குட்டி. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சிக்கன் குழம்பு, ஒயிட் rice, லெமன் ரசம், தயிர் ரொம்பவே சூப்பராக இருந்தது. வேற லெவல். ஆனால் நல்லா செஞ்ச செஞ்ச உடனே எல்லாம் டக்குன்னு உட்காந்து சாப்பிட்டோமா, செம்ம சூடாக இருந்தது.
சூடாக தான் இருந்துச்சு.
சூடு இல்லைன்னா நாங்கள் அவங்கள வின் பண்ணியிருப்போம், அதுதான் உண்மை.
அம்மா அந்த கதை விடாதீங்க, சும்மா தோத்துட்டீங்கன்னு சொல்லுங்க. அடுத்த டைம்ல கூட நாங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்றோம், ரெண்டாவது நீங்கள் சாப்பிடுங்க, வின் பண்ணுங்க. நாங்கள் வேணாம்னா சொன்னோம். எப்படி தாங்க
சரி சரி, நெக்ஸ்ட் டைம் கரெக்டாக நான் நாங்கள் வந்து சாப்பிட்டு வின் பண்ணிடுறோம். ஓகே, இன்றைக்கான வின்னர் ப்ரைஸை வந்து ஐநூறுரூவான்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸை வந்து நம்ம வின்னருக்கு கொடுத்துடலாம்.
என் எங்கள் டீம் சார்பாக எங்களுடைய சுபி குட்டி வாங்கிக்குவாங்க.
கொடுத்துடலாமா?
டேய் அப்படி இருக்கக்கூடாதுடா, நம்ம கெத்தா வாங்கடா, ஜெயிச்சிருக்கோம்ல, காமா கெத்தா அப்புறம்
என்னம்மா பிச்சையம்மா எடுக்கிறேன்?
தாங்க காசு தாங்க.
காமா அப்படி கேளு.
My amount எங்க?
My amount என்னது?
My Amount வச்சுக்கோமா.
ah, thank you.
ம்
புது நோட்டு ஒழுங்கா பத்திரமா வச்சிருக்க, செலவு
ஐயோ,
ஓகே.
பண்ணக்கூடாது.
ஆ பத்திரமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
Bye bye.
பாய் பாய்.